இந்த பனை மரங்கள், அதாவது நீர் அதிகமாக இருக்கிற இடங்களில் மட்டும்தான் இந்த பனை மரம் வளரும் அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 1000 அடிக்கு கீழே தண்ணி போனாலும் இந்த பனை மரம் தன்னுடைய வேருக்கு தனக்காக அந்த நீர்களை வந்து மேலே கொண்டு வரும் அப்படின்னு நானும் படிச்சிருக்கேன். இந்த பனைமரம் இருக்கிற பக்கத்தில் போர் போட்டிங்கன்னா தண்ணி ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்ணி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் பனைமரம் வளரும். அப்படிப்பட்ட பனைமரங்களுடைய அதாவது வளர்ச்சி நானும் நாள் காலப்போக்கில் பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப கம்மியாகிட்டு வந்துட்டுருக்கு. கடைகளில் பனை நொங்கு வாங்கி விற்றுட்டு முன்னாடிலாம் நமக்கு சர்வ சாதாரணமாக கிடச்சிட்டு இருந்த இளநீ, நொங்கு, அந்த பதனி இதெல்லாம் வந்து வீடு வீடுக்கு சர்வ சாதாரணமாக கிடச்சிட்டு இருந்தது தான் ஒரு காலத்தில். நானே வந்து வீட்டுக்கு வீடு பதனி கொண்டு வந்து விற்றுட்டு இருந்த காலம் தான் நான் பார்த்துருக்குறேன். எங்கள் தாத்தா ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா எங்கள் தாத்தா எங்கள் மாமாலாம் வந்து கொல்லையில் இருக்கிற வந்து பனை நொங்கு, இளநீ இதெல்லாம் வெட்டி கொண்டு வந்து எங்களை கொடுப்பாங்க. அவ்வளோ நொங்கு. இப்போல்லாம் வந்து ஒரு நொங்கு கடையில் போய் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஒரு பீஸு 10 ரூபாங்கிறாங்க, ஒரு பீஸ் 20 ரூபான்றாங்க. என்ன நடந்துட்டுருக்கு, ஏது நடந்துட்டுருக்குன்னே புரியல. இப்போது நொங்கு வந்து கடையில் போய் வாங்குகிற அளவுக்கு நம்ம நொங்கு மரங்கள் குறைஞ்சி போச்சு, பனை மரங்கள் குறைஞ்சி போச்சு அப்படின்னா இது யாருடைய தப்பு? நம்ம பனை மரங்களை வந்து எதுக்காக வெட்டுறாங்க, எதுக்காக வந்து அது அழியுது? ஒருவேளை நீர்நிலைகள் வந்து குறைஞ்சிட்டு வந்துட்டு காரணத்துக்காக தான் அழியுது அப்படின்னா நீர்நிலைகளை வளர்க்குறதுக்கு என்னவோ அதை நம்ம பார்க்கணும்ல. நீர்நிலைகளை எந்த அளவுக்கு நம்ம மேம்படுத்தணும், நீர்நிலைகளை எந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி திட்டத்தில் கொண்டு வந்து எந்த அளவுக்கு அதை வந்து பராமரிப்பில் கொண்டு வரணும் அப்படிங்கிற தோணும்ல. ஏன்னா இந்த மண் இப்போ நான் இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நீர்நிலைகளுக்கு மேலாண்மை வாரியம் அமைத்த ஒரு அரசாங்கத்தை நிறுவிய ராஜேந்திர சோழனுடைய, ராஜராஜ சோழனுடைய மண் நான் இருக்கிற இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. நம்ம அரசாங்கத்தையே நம்பிட்டு இல்லாமல் நம்மளுடைய சுற்றி இருக்கிற நமக்கு வாழ்வாதாரங்கள், நம்மளை சுற்றிட்டு இருக்கிற ஏரி, நீர்நிலைகள், நம்ம சுற்றிட்டு இருக்கிற அந்த மரங்கள் குறைஞ்சிட்டு இருக்குன்னா எதனால் குறையுது, என்ன ஏதுன்னு ஒரு தலைமை ஏற்றுக்கிட்டு அந்த நீர்நிலைகளை போய் பார்வையிட்டு அரசாங்கத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் அரசாங்கம் முன் வரும் நமக்கு. இப்போ எல்லாத்தையுமே அரசாங்கமே பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருக்கக்கூடாது. நம்ம வீட்டிலேயே படுத்துக்கிட்டு அரசாங்கம் எல்லாம் பண்ணும், அரசாங்கம் எல்லாம் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா எத்தனையே தான் அரசாங்கம் பண்ணும். அரசாங்கம் கவர்மெண்ட்டு எல்லாமே பண்ணக்கூடியது தான். பட் நம்ம சப்போர்ட் பண்ணோம்ல அரசாங்கத்துக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து சோழகங்கம். இந்த இடத்து சோழகங்கத்தில் பாருங்கள், தண்ணி கிட்டத்தட்ட கடல் மாதிரி இருக்கும். நான் என்னுடைய பழைய வீடியோவில் போய் பாருங்கள், சோழகங்கத்தை பற்றி போட்டிருப்பேன். பால் மாதிரி தண்ணி இருக்கும். அது வந்து அலை, அதோடைய வேகம் தாங்க முடியாமல் அலை வந்து கரையில் வந்து அலை அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ இருக்குது, யூடியூப் இந்த சேனல்லே போட்டிருக்கேன், ஒரு வீடியோ இருக்குது, சோழகங்கம்னு ஒரு வீடியோ இருக்கும், போய் பாருங்கள். அப்போது இந்த பனை மரங்கள் இப்போ வந்து அவ்வளோ இருந்த பனை மரம் இப்போ கண்ணுக்கே கொஞ்சம் சொற்பமாக தான் தெரியுது. இந்த பனை மரங்களை மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அது பார்த்தோம்னா ஏதோ ஒன்று, அதாவது தனி ஒருவன் படத்தில் சொல்கிற மாதிரி எவன் ஒருத்தவனை கொன்னா 100 ரவுடிங்க வந்து அழிவாங்களோ அந்த அவனை அடிக்கணும் அப்படிம்போல, அதுமாரி எதை ஒன்று பண்ணுனா 100 நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குமோ அதை பண்ணணும். நம்ம பனை மரத்தை நம்ம வந்து வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா பனை மரங்களை ஊனணும். பனை மரம் ஊனுனா தண்ணி தேவைப்படும். தண்ணி இருக்கிற இடத்துல பனை மரம் இருந்தால் தண்ணியும் அழியாது, பனை மரங்களும் வளரும். நம்ம இந்த வெயில் காலங்களில் இந்த குழந்தைகளுக்கு, இப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு இதுமாரி ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பனை மரங், பனை நொங்கு, பதனி இதெல்லாம் கொடுக்கறது மூலயமா ஒரு ஆரோக்கியம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சயின்டிஃபிக்காக எனக்கு தெரியாது, பட்டு மற்றவங்க எல்லாருக்கும் குளிர்ச்சி காலத்தில் நொங்கு, பதனி இதெல்லாம் வந்து கொடுக்கறதுனால ஆரோக்கியங்கள் கூடும். அந்த காலத்தில் எப்படி நம்ம 60 வயசு 70 வயசுலேயும் வந்து மனுஷன் இரும்பு மாதிரி வாழ்ந்தானோ அந்த மாதிரி இப்போ உள்ள மக்களும் வாழணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது உங்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் யாராவது இருந்தது இல்லைன்னா மக்கள் ஒரு ஊரில் வந்து ஒரு அமைப்பு வச்சு செயல்படுத்துகிறீங்க அப்படின்னா சுற்றி இருக்கிற ஏரி, நீர்நிலைகள் அங்கெல்லாம் வந்து உங்களுடைய அமைப்புகளை பயன்படுத்தி தூர்வாடுறது, சுற்றி பனை மரங்கள் நடுறது, இதை வந்து ஒன்று பண்ணிங்கன்னா ஏதோ இந்த வீடியோவுக்கு ஒரு ஏதோ ஒரு மரங்கள் ஒருத்தர் நட்டிருந்தால் கூட எனக்காக எனக்குன்னு இல்லாட்டியும் சுற்றி இருக்கிற மரங்கள், சுற்றி இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் வளர்ந்து வரும் சமுதாயத்துக்கும் வளர்ந்து வர மக்களுக்கும் நீங்கள் வந்து நல்லது நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் மூலியமாக மக்களுக்கு வந்து இந்தமாரி பனை மரங்கள் நடுறது, தென்னை மரங்கள் நடுறது, அதை வந்து குத்தகைக்கு எடுக்கிறது, அதை ஊர் மக்கள் பராமரிக்க விடுறது, அந்த காய்களை வச்சு ஊர் மக்களுக்கு ஏதாவது கொடுக்கறது, அந்த மாதிரி நீர் பந்தல், நீர் மோர் வைக்கிறது, தண்ணீர் பந்தல் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா அவங்க இந்த வெயிலை கடந்து போகிறதுக்கும் தம் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த வெயிலேருந்து தனக்கு பாதுகாத்துக்கிறதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை இந்த சேனல் மூலயமா ஜெயங்கொண்ட சோழன் நான் கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான் இந்த பதிவு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.